சொல்லியிருக்காங்க. ஒய் நாகா மியூசிக் சகோ வணக்கம். கேஸ் சொல்லியிருக்கான்.
சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஜோக் ஒன்று கேட்டில, அதை சொல்லியிருக்காங்க. அதனால் என்னன்னு கேட்குறாப்புல.
அது வந்து திரும்பி போட்டுணுங்கிறதுக்காக ஞாபகப்படுத்த சொன்னேன்.
ஆ,
அது ஞாபகம் வரப்ப சொல்லி வச்சிடுறேன் நான்.
அதை தான் கேட்டாப்புல.
இப்படி மொட்டை மொட்டையாக கேட்டேன் நானே சுத்தம் நான் கூமுட்டேன். நாகா மியூசிக் சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் மணப்பாறை சகோதரி. என்னுடைய ஃப்ரெண்டு கரூர் ரோட்டில் ஹோட்டல் வச்சுருக்காங்க. மணப்பாறையிலேருந்து கரூர் ரோடு. கரூர் ரோடு எங்கே மாமா இருக்குது?
எங்கே?
மணப்பாறையில் கரூர் ரோடு எங்கே இருக்குது?
கரூர்
திண்டுக்கல் ரோடு தானே?
ரைட்டாக இருக்கு.
ஆ,
வையமுட்டிலேருந்து திரும்புறது தான் கரூர் ரோடு.
எனக்கு கரூர் ரோடு தெரியாது சாமி, திண்டுக்கல் ரோடு தெரியும் எனக்கு. அப்படி என்றால் என்னவா இருக்கும்? லைவ்ல தூக்கம் வருதா? லைவுக்கே தூக்கம் வருது சரவணா தம்பிமா. அருமை நாகா மியூசிக் சகோ. என்ன அருமை நாகா மியூசிக் சகோ. ஓ அந்த இது அந்த எலி வீடியோ அதுக்கு சூப்பர் சூப்பர், மிக்க நன்றி. இதுவரை இப்படி ஆனதில்லை அம்மா என்றால் அந்த பெண், நீ உள்ளே போ, விரைவில் வந்து விடுவார் என்றால் அம்மா சரி அம்மா என்றால் அந்த பெண் அவர் வீட்டுக்குள் போன திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கிஷோர் அண்ணா சிஸ்டர் நீங்கள் 12 மணி வரை லேட்டாக போட்டிங்கன்னா ஆவியெல்லாம் மாதிரி. சங்கரண்ணா சூப்பர் சங்கரண்ணா. நான் ஒரு நேரலை பார்த்தேன். என்றும் என்றும் 5 பேர் இல்லை 10 பேர் தான் இருக்காங்க. உண்மையாக ஸோ ஹாப்பி. அது யாருன்னா நம்மளாக தான் இருக்கும், வேற யாரும் இல்லை. கரெக்டா ராஜாமா அக்கா? அப்போ நைட்டு தூங்கும்போது live ஆன் பண்ணி வச்சு தூங்குங்க. சூப்பர் சரவணன் தங்கப்புல. அவ்வளோதான். வெளியில தள்ளி கதவை சாத்திடுவாங்க. நீ எங்கே வேணாலும் போமா, நீ எப்படி வேணாலும் இருமா, வெளில தள்ளி கதவை சாத்திடுவாங்க நம்ம வீட்டில். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு சோழி. யாது முரே அப்படின்னு சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டியம்மா ரவியனை கூப்பிட்டுருக்காங்க. அதே போல் ஒரு சில டைம் அந்த பொண்ணும் அவர் கணவரும் மட்டும் இருப்பாங்க. உண்மையாக. ஓகே, எங்களுக்கு தினமும் இரவு 9 மணிக்கு மேலே காணும் பொங்கல் தான் உங்கள் லைவில் பார்ப்பது. சூப்பர் சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. ரவீந்திரன் அண்ணா, ரவீந்திரன் அண்ணா நேரலைக்கு வந்தாலே கொட்டாய் தானே. ஆமா அது முறை நான் நிஜமெல்லாம் அது எழுத்து படிக்கும்போது எனக்கு கொட்டாய் வந்துருச்சு. ஹாய் நாடகமி நான் பாலா அண்ணா இப்போதான் உங்களை வந்துட்டு கேஆர்சி ராஜா அம்மா கேட்டாங்க உங்களை. வர வர கண்டுக்கிறதே இல்லை, வந்தா வரட்டும் வராட்டி போயிட்டு போறான் விட்டுறது. என்ன பண்றது, பழைய ஆள் தானே லைவுக்கு. எப்பவுமே நீங்க வந்து நம்ம உறவுகள் இல்லை, எப்பவுமே நீ வருவேன்னு எனக்கு தெரியும்னே. நீ எங்க போயிட போற? ஏன் பாலானே எங்கனே போன? நீங்க டியூட்டிக்கு போனியா? ரவீந்திரன் அண்ணா இனிய இரவு வணக்கம், நான் சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டாச்சு அப்படின்னு செல்லமா சொல்லியிருக்கா.
நேம் நேம் ஓ ரெட்டி அண்ணா, ஹாய் ரெட்டி அண்ணா. ஓகே ரவீனா, மிக்க நன்றி ரவீனா. நானும் கிளம்புறேன். பாலா ப்ரோ சொல்லியிருக்காங்க. மணி என்ன ஆயிட்டு? ஓகே, மணி 10 மணி ஆயிட்டு, கிளம்பிடலாம். மோகன் கோவிந்தராஜ் சகோ அவர் கமெண்டில் உங்களுக்கு பிடித்த உணவு என்னன்னு கேட்கிறார் சகோ. சகோ அவர்களுக்கு சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் பிடிக்குமா? ஓ சூப்பர் சூப்பர், நம்ம கேட்டகிரி. எனக்கும் பிடிக்கும்னு போட்டுருங்க.
அப்படின்னு பிடிக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு.
அப்படி அதுதான் பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. எனக்கும் அது பிடிக்கும்னு தான் சொல்றேன் நான்.
உனக்கு பிடி.
அவருக்கு பிடிக்கும் பாப்பா, எனக்கும் பிடிக்கும்னு தான் சொல்றேன் நான்.
ம்.
நீ ஏன் மாமா, நானே ஒரு மூளை இல்லாத பிள்ளை. பாலாண்ணா இன்றுதான் எனக்கும் இந்த சேனல் உறவுகளுக்கும் காணும் பொங்கல் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா ரெட்டி அண்ணா. திடீரென்று அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு விட்டது. அந்த பெண் கதறினாள். ஆனால் வீட்டில் உள்புறம் இருப்பதால் வெளியில் ஒன்று கேட்காத சத்தம் அதிகமானது. அப்போதுதான் அந்த அம்மாவுக்கு கேட்டது. மழை வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, வண்டி கழுவாம அப்படி இப்படியே கிடக்குது. அப்பா 52வது லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம் சலீம் அப்பா, மிக்க சந்தோஷம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சதீஷ்மா. நீங்க சாப்பிட்டீங்களா சதீஷ்மா? ம் பாருங்க சதீஷ்மா, வணக்கம். பாலா ப்ரோ ஓனர் பொண்ணை கடத்துனீங்களாமே, இப்போ எங்க இருக்காங்க? சென்னை வாங்க. சூப்பர் சரவணா தம்பி, செம்ம.